அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் மகாபாரதத்தில் கண்ணனின் சாதுரியம் பற்றி பேசப்போகிறோம். என்ன செய்தான் கண்ணன்? வாங்க பார்க்கலாம். துரியோதனன் கௌரவர்களில் மூத்தவன். பாண்டவர்களையும் குந்தி தேவியையும் ஒரு அரக்கு மாளிகையில தங்க வைக்கிறான். அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டி அவங்கள கொல்ல கொலை பண்ணணுங்கிறது தான் அவனோட திட்டம். அதே மாதிரி அவங்களும் போய் அங்க தங்குறாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிய வருது தங்களுக்கு எதிராக இப்படி ஒரு சதி நடக்க போகுது அப்படின்னு. அதனால சுரங்க பாதை வழியா அந்த அரக்கு மாளிகையில இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு அஞ்சு பேர் அந்த பக்கமா வந்த அஞ்சு பேர் அந்த அரக்கு மாளிகையில இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுங்கிறத தெரியாம அந்த மாளிகையில தங்குறாங்க. இவங்களும் பிளான் பண்ண மாதிரியே கௌரவர்கள் அந்த அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டிடுறாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது ஐந்து உடல்கள் இருந்ததால அவங்க பஞ்ச பாண்டவர்கள் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. ஆஹ் இது அஸ்தினாபுரம் முழுவதும் தெரிவிக்கப்படுகிறது. இதை அறிந்த திருதராஷ்டிரன் மிகவும் வருத்தப்படுகிறார் மன்னர். ஆஹ் சரி, இப்போ இவங்க போட்ட பிளான் நடந்துட்டதா இவங்க இமேஜின் பண்ணிக்கிட்டாங்க துரியோதனனும் சகுனியும். இப்போ நெக்ஸ்ட் என்ன, மன்னரா முடிசூட்டிக்கணும். துரியோதனன் வந்து அவையில அறிவிக்கிறான், இந்த மாதிரி நெக்ஸ்ட் நான் தானே, இப்போ அவர்களும் இல்லை தர்மனும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் தான் மன்னன், எனக்கு முடிசூட்டு விழா நடத்துங்க அப்படின்னு கேட்குறான். எல்லாமே சகுனியோட திட்டம் தான். இப்போ அட் the same time இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, இவர்கள் அந்த சுரங்கப்பாதை வழியா எஸ்கேப் ஆகி ஒரு அந்தணர்கள் வாழ்கிற ஒரு கிராமத்துல போய் தங்குறாங்க. அவர்கள் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. இந்த கிராமத்துல ஒரு அரக்கன் இருக்கான். அந்த அரக்கனோட பேர் வந்து பகீரதன். அந்த அரக்கன் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான், தொல்லை பண்றான், நீங்க தான் எங்களுக்கு எப்படியாவது உதவணும் அப்படின்னு சொல்றாங்க. மக்களின் வேண்டுகோளை ஏற்று பீமன் பகீரதனுடன் போரிட்டு பகீரதனை கொன்று விடுகிறார். இப்போ இந்த நியூஸ் பெருசா வெளியில போகல, மக்கள் நிம்மதி அடைகிறாங்க. இந்த நியூஸ் பெருசா வெளியே போகல. ஆனா கண்ணனுக்கு தெரியும். கண்ணன் வந்து balaraman கிட்ட சொல்றாரு, இப்போ ஆஹ் உன்னோட மாணவன் பகீரதன் இறந்து போய்விட்டான், அப்படின்னோடனே பலராமனுக்கு ஒரே ஷாக். ஏன்னா பகீரதன் மிகவும் மிகவும் ஆற்றல் படைத்தவன். அவனை கொல்லக்கூடிய சக்தி மூன்று பேருக்கு தான் இருக்கிறது. ஒன்று பலராமன், இரண்டாவது துரியோதனன், மூன்றாவது பீமன். இப்ப பீமனும் இறந்து போய்விட்டான் என்றால் இந்த மாணவன் பகீரதனை கொன்றிருக்க வேண்டியது துரியோதனன் தான். சக மாணவனை கொல்லக்கூடாது என்பது அன்றைய தர்மம். அப்படி இருக்கையில் உங்களோட மாணவனை கொன்னுட்டாங்களே அண்ணா, நீங்க போய் இதுக்கு நியாயம் கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பலராமன் கிட்ட சொல்றார். பலராமனுக்கு பயங்கர கோபம் வரும், தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும். ஆஹ் அப்படியா, என் மாணவனை கொன்னுட்டானா துரியோதனன், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமா கிளம்பி ஆஹ் அஸ்தினாபுரத்தோட அரசவைக்கு போறார். அங்கே அப்பதான் இந்த டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நெக்ஸ்ட் யாருக்கு முடிசூட்டலாம் அப்படின்னு. இப்போ பலராமன் வந்திருக்காருன்ற செய்தியை கேட்டு சகுனிக்கும் துரியோதனனுக்கும் ஒரு ஒரே ஆச்சரியம். இந்நேரத்துல ஏன் வராரு? ஆக்சுவலா பலராமன் துரியோதனனுக்கும் குரு. ஆஹ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பகீரதனுக்கும் துரியோதனனுக்கும் பலராமன் குரு. அந்த காலத்துல குருவை வந்து தடுத்து நிறுத்துறது, வெயிட் பண்ண வைக்கிறது, காக்க வைக்கிறது வந்து முறை இல்லை. அதனால அவர் நேரா அரசவைக்குள்ள அனுமதிக்கப்படுறார். உள்ள வந்து ஆஹ் கேட்கிறார், இந்த மாதிரி மன்னா ஒரு தவறு நடந்திருக்கு, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு. திருதராஷ்டிரன் சொல்லுங்க பலராமன், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னோட மாணவன் பகீரதன் கொல்லப்பட்டிருக்கிறான். அவனை கொல்லக்கூடிய ஆற்றல் எனக்கும் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் மட்டுமே உரியது. பீமன் இறந்து விட்டான். நான் பகீரதனை கொல்லவில்லை. அப்போது துரியோதனன் தான் கொன்றிருக்க கூடும். இதற்கு எனக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார் பலராமன். உடனே துரியோதனன் வேகமா இருந்துச்சு, குருவே நான் கொல்லல, நான் பகீரதனை கொல்லல அப்படின்னு டக்குன்னு ஓப்பன் அப் ஆகி சொல்லிடுறாப்ல. ரைட், அப்ப நீ கொல்லல, நானும் கொல்லல அப்படின்னா யார் கொன்றிருப்பா அப்படிங்கிற கொஸ்டின் வருது. இப்ப விதுரர் எந்திரிச்சு, ஆஹ் இது சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அப்ப எங்கேயோ பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நாம் இந்த முடிசூட்டு நிகழ்வை கொஞ்சம் யோசிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்துடுறார். திருதராஷ்டிர மன்னரும் எனக்கும் நம்பிக்கை இருக்கு, இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் ஆஹ் பாண்டவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருக்கையில் துரியோதனனுக்கு முடிசூட்டுவது முறையாகாது அப்படின்னு சொல்லிட்டு சபையை கலைச்சிடுறார்.
கிருஷ்ணர் நினைத்தது நடந்துடுச்சு. எங்கேயோ இருந்து ஆட்டத்தை ஆடி முடித்து விட்டார். சகுனிக்கும் துரியோதனனுக்கும் நன்றாகவே புரிந்தது balaraman வெறும் அம்புதான், எய்தவர் கிருஷ்ணர் என்று. ரொம்ப அழகா சாமர்த்தியமா அந்த முடிசூட்டு விழாவை கேன்சல் பண்ணி வச்சுட்டார் கிருஷ்ணர். சில இடங்களில் இந்த இதுலேருந்து நாம் கற்றுக்கிறது என்னன்னா, ஒரு சில இடத்துல நீங்களே நேராக அப்பியர் ஆகணும்னு அவசியம் இல்லை. யார் மூலமாக பண்ணினா நடக்குமோ அவங்கள வச்சு ஆட்டத்தை ஆடலாம். This is the best strategy இல்லையா? ஸோ இன்னொரு நல்ல மகாபாரத கதையோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.